சம்பாஜி மகாராஜின் வரலாறு 1657 1689. சம்பாஜி மகாராஜ் சத்திரபதி சிவாஜி மகாராஜின் மூத்த மகனும் மராத்தா பேரரசின் இரண்டாம் சத்திரபதியாக ஆட்சி செய்தவரும் ஆவார். அவர் தன் தந்தையைப் போலவே ஒரு வீரசாலி, திறமைமிக்க அரசியலாளர் மற்றும் சிறந்த போர்வீரராக விளங்கினார். பிறப்பு மற்றும் ஆரம்ப வாழ்க்கை. சம்பாஜி மகாராஜ் மே 14, 1657 அன்று புரந்தர் கோட்டையில் பிறந்தார். சிறுவயதிலிருந்தே அறிவிலும் யுத்தக் கலைகளிலும் திறமை பெற்றார். அவர் சமஸ்கிருதம், மராத்தி மற்றும் பல மொழிகளில் தேர்ச்சி பெற்றிருந்தார். 9 வயதில் சிவாஜி அவரை முகலாயர் தங்கியிருந்த அக்ரா நகருக்கு அழைத்துச் சென்றபோது சம்பாஜி தனது தந்தையுடன் முகலாய மன்னர் அவுரங்கசீப்பால் சிறைபிடிக்கப்பட்டார். பின்னர் புத்திசாலித்தனமாக முகலாயர்களின் பிடியில் இருந்து தப்பித்து தந்தையுடன் சேரினார். சிம்மாசன ஏற்றம் மற்றும் ஆட்சி 1681 1689. 1680 சிவாஜி மகாராஜ் மரணமான போது மராத்தா பேரரசின் அரசாட்சிக்கான உரிமையைப் பற்றிய ஒரு உள்நாட்டு முரண்பாடு ஏற்பட்டது. இறுதியில் 1681 சம்பாஜி மகாராஜ் மராத்தா பேரரசின் இரண்டாவது சத்திரபதியாக முடிசூடினார். ஆட்சி மேற்கொண்ட உடனே அவர் ஆவரங்கசீப்புக்கு எதிராக போராடினார் மற்றும் பல இடங்களில் வெற்றியடைந்தார். சம்பாஜி மகாராஜின் வீரத்தன்மை. அவர் முகலாயர்கள், போர்ச்சுகீசர்கள் மற்றும் சீதைகர்களுடன் சித்தர்கள் தொடர்ந்து போராடினார். 1681 ஆவரங்கசீப்பின் பெரிய படையெடுப்பை எதிர்த்தார். அவர் தனது சிறந்த இராணுவத் திறனினால் முகலாய அரசை பல ஆண்டுகள் கட்டுப்படுத்தினார். போர்ச்சுகீசர்களின் ஆதிக்கத்தை எதிர்த்தார் மற்றும் அவர்களின் மராத்தா நாட்டில் செல்வதை தடுத்தார். சம்பாஜி மகாராஜின் கைதுதல் மற்றும் மரணம் 1689. 1689 சம்பாஜி தனது விசுவாசமற்ற அமைச்சரின் கூற்றால் முகலாயரால் கைதானார். அவுரங்கசீப் அவரை இஸ்லாம் மதம் மாறும்படி கட்டாயப்படுத்தினார். ஆனால் சம்பாஜி அதை உறுதியாக மறுத்தார். இதனால் மார்ச் 11, 1689 அவ்வளவு நாசமாகவும் பயங்கரமாகவும் சித்திரவதை செய்து அவரை கொன்றனர். அவர் உயிரிழந்த போதும் மராத்தா போராட்டத்தை ஒருபோதும் விட்டுக் கொடுக்கவில்லை.